அனைவருக்கும் வணக்கம். கோடீஸ்வர யோகம் தரும் கனவுகள். இப்படியெல்லாம் கனவு வந்தா பணம் வருமாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லது நடக்கப் போவதை உணர்த்தும் விஷயங்களை நல்ல சகுனங்கள் என்றும், கெட்டது நடக்கப் போவதை உணர்த்துவதை அபசகுனம் என்றும் சொல்கிறோம். இந்த நல்ல சகுனங்கள் நிஜ வாழ்க்கையில்தான் வர வேண்டும் என்பதில்லை, அது கனவுகளிலும் கூட வரும். சில விஷயங்கள் தெய்வங்கள் நமக்கு கனவுகள் மூலம்தான் உணர்த்துகிறது. அப்படி பணம் வரப்போவதை கனவுகள் முன்கூட்டியே சொல்லிவிடும். இந்து மதத்தின்படி செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமியை குறிப்பிடுகிறார்கள். பக்தர்கள் தங்களின் பண கஷ்டங்கள் தீர்ந்து வசதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக மகாலட்சுமியின் அருளை வேண்டி வழிபாடு செய்கிறார்கள். மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவருக்கு விருப்பமான விஷயங்களை செய்து பூஜைகள் செய்கிறார்கள். தனது பக்தர்களின் வேண்டுதலுக்கு மனம் இறங்கி மகாலட்சுமியும் அருள் புரிகிறாள். அவளுடைய அனுகிரகத்தால் பக்தர்களும் செல்வ செழிப்புடன் வசிக்கிறார்கள். ஆனால் நமக்கு ஆபத்துகள், பிரச்சனைகள் வரப்போவது சில அறிகுறிகள் மூலம் முன்கூட்டியே எப்படி உணர்த்தப்படுமோ அதேபோல் பணம் வரப்போவதும் சில அறிகுறிகள் மூலம் உணர்த்தப்படும். இப்படி வருங்காலத்தில் நடக்கப் போவதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வைக்கும் விஷயங்களில் ஒன்றுதான் கனவுகள். நமக்கு பணம் வரப்போகிறது, நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது, வசதியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்பதையும் கனவுகள் நமக்கு முன்பே உணர்த்திவிடும். அப்படி நமக்கு கோடீஸ்வர யோகம் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே சொல்லும் கனவுகள் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். தெய்வங்களை கனவில் காண்பது மிகவும் நல்லது. நீங்கள் செய்யும் காரியங்களில் உங்களுக்கு வெற்றி ஏற்பட போகிறது, அதன் மூலம் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். பெண் நடனமாடுவதை நீங்கள் பார்ப்பது போல் கனவு கண்டால் செல்வ வளம் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். மீன் கொத்தி பறவை அல்லது நாரை கனவில் கண்டால் மதிப்பு மரியாதையுடன் இன்னும் சில நாட்களுக்குள் உங்களுக்கு செல்வமும் வரப்போவதாக அர்த்தம். கடம்ப மரங்களை கனவில் காண்பதும் மிக விசேஷமானது. நல்ல ஆரோக்கியம், மரியாதை, செல்வ வளம் கிடைப்பதை குறிக்கிறது. நெல்லிக்காய், தாமரை மலர்களை கண்டால் மிக விரைவில் உங்களுக்கு பணம் வரப்போவதை குறிக்கிறது. இவை மகாலட்சுமியின் அடையாளங்களாகும். நீங்கள் உங்களுடைய காதில் கம்மல் அணிந்திருப்பதை நீங்களே அழகு பார்ப்பது போல் கனவு வந்தால் பணம் வரும். விவசாயி அல்லது விவசாயி வயலில் வேலை செய்வது போல் கனவு கண்டால் ஏதோ ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரப்போவதாக அர்த்தம். கனவில் தீபம், தங்கம், மோதிரம், அரண்மனை ஆகியவற்றை காண்பது தெய்வ அருளையும் செல்வம் வரப்போவதையும் குறிக்கும். பசு பால் தருவது போல் கனவு கண்டால் அது செல்வம் வருவதற்கான அறிகுறியாகும். வெள்ளை குதிரையை கனவில் கண்டால் மகிழ்ச்சியான எதிர்காலம், செல்வம் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். கனவில் யானை, பசுமாடு, பால், நெய், எலி, கருப்பு நிற தோல், பாம்பு, பறவைகள், கிளிகள், தேனீக்கள், எறும்புகள், மாமரம் ஆகியவற்றை காண்பது செல்வம் வரப்போவதற்கான அறிகுறிகளாகும். மரத்தில் ஏறுவது போல், மலையில் ஏறுவது போல் கனவு கண்டால் பல வகைகளிலும் உங்களுக்கு பணம் வந்து வாழ்வில் உயரத்திற்கு செல்ல போகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த மாதிரி மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.